கன்னி ராசி நபர்களுக்கு 2025 பெயர்ச்சியாகக்கூடிய சனியை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பலன் 2025 கன்னிராசி நபர்களுக்கு ஒரு ஏப்ரல் மாதத்துலேருந்து கணக்கில் வச்சிங்க. சனி பெயர்ச்சி அடுத்து வரக்கூடிய ஒரு 2.5-3 ஆண்டு காலகட்டங்கள் சனி உங்கள் ராசிக்கு நேர் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது தற்போதைய சூழ்நிலையில் 6லிருந்து விலகக்கூடிய சனி 7ஆம் பாவகத்தில் இனிமேல் அப்படிங்கிறத மையப்படுத்திக்கலாம். இப்போ இந்த 7ஆம் பாவகத்தில் சனி வரும்பொழுது மாரக வீடு, புரியுதுங்களா, கண்டங்களை தரக்கூடியது. பொதுவாகவே ராசி 1 அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர், 7 என்பது அடுத்தவர்களை குறிக்கும். அடுத்தவர்கள்னா யாரு? முகம் தெரிந்த தெரியாத யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவன் மனைவி, அம்மா பிள்ளை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சொந்த பந்தம், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பிளேஸ் இருக்குது ஜோதிடத்தில். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு நாளையில் இப்போ பழகிறோம் இல்லைங்களா, இவங்கெல்லாம் சேர்த்து தான். அக்கம் பக்கம் ஃபோனில் தெரியாதவங்கள்ட்ட கூட பேசுவோம், எல்லாமே சேர்த்து தான். ஸோ நம்ம வந்து பேசுறது, நம்ம வந்து அதாவது ராசி என்பது நம்ம கொடுக்கறது, 7 என்பது வாங்குவது, புரியுதுங்களா? ஸோ நம்ம பேசக்கூடிய பழகக்கூடிய எல்லாரையுமே ஆப்போசிட்டு தான் பார்க்க முடியும். அப்போது ஒரு ஒட்டுமொத்த நாளில் நம்ம வந்து பழகக்கூடிய எல்லாரையுமே குறிக்கக்கூடியது 7. அப்போ அந்த 7ஆம் பாவகத்தில் சனி வரப்போகுது. 7 என்பது இன்னும் மிக முக்கியமாக டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையாக சப்போர்ட், உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய இடம், வாழ்க்கை துணை. அதனால தான் வாழ்க்கை துணை 7ஆம் பாவத்தில் வந்துச்சு. அந்த இன்னும் நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம தனியாக இருப்பதற்கு பதிலாக நமக்கு துணையாக எல்லா விஷயங்களையும் ஒரு துணையாக, துணை நிலை, நம்மளோட டேஸ்ட்டுக்கு அடுத்த லெவலில் நம்ம டேஸ்ட்டை ஒத்து வரக்கூடிய சப்போர்ட் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதான் வாழ்க்கை துணை. ஸோ கூட்டு சேர்க்கை, கூட்டாளி உடன் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல், தொழில் எப்படி வேணா வச்சுக்கலாம், பார்ட்னர்ஷிப்பு, பார்ட்னர், வாழ்க்கை துணை. அடுத்ததாக பழகக்கூடிய நபர்கள், நமக்கு மிக முக்கியமாக சப்போர்ட் செய்யக்கூடிய நபர்கள், விஷயங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக மாரகம். மாரகத்துக்கு அடுத்த நிலை கண்டம், கண்டங்கள். ஏதாச்சும் ஒரு கண்டம், ஒரு ஆக்சிடென்ட் கண்டமானச்சுன்னா அடுத்தது உயிர் போவோம். இப்போ உயிர் போகிறதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கீழே உயிர் போகிறது எக்ஸ்ட்ரீம் லெவல், அதுக்கு அடுத்த லெவல் வந்து கண்டங்களை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி இடத்துல குறிக்கக்கூடிய இடத்துல சனி வரப்போகுது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு உங்களுடைய லைஃப்பில் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை சம்பள வேலையில் உங்களுக்கு சில நல்ல மாறுதல்கள் நடைபெறும். பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், சம்பள வேலையில் பெரிய கஷ்ட நிலைமையில கஷ்ட காலத்தை சந்திச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நிலைமை மாறும். இது சம்பள வேலைன்னு மட்டும் இல்லை, குடும்பத்திலையும் சரிதான். நாயாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், மாடாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், ரத்த வேர்வையாக சேர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாத வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், பிடிக்காதவங்களோட வேலையை நான் சேர்த்து போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பிடிக்காதவங்களுடைய செயல், எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, என்னுடைய தகுதிக்கு மீறின வேலை, ஓய்வு இல்லாமல் அந்த வேலையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது, டார்ச்சரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ சம்பள வேலையில் ஒரு மன நிறைவை பெறலாம். ஆனால் இதுக்கு மேற்பட்டு 7ல் வரக்கூடிய சனி உங்களுடைய லைஃப்பில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு என்ன நடக்குன்னாக்கா, சப்போர்ட் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களாக குறைய ஆரம்பிப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் கருத்துகள், வாழ்க்கை துணையோட அந்யோன்யங்கள் குறைய ஆரம்பிக்கும். கூட்டு தொழில் பஞ்சாயத்தில் வந்து நிற்கும். கூட்டாளியோட தொடர்பு சிரமத்தை கொடுக்கும். நீங்கள் ஏதாச்சும் பொதுநலமாகவோ எப்படியாக செயல்பட்டால் வரக்கூடிய கூட்டு சேர்க்கை, கூட்டாளி, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபிஷாக மாற ஆரம்பிப்பார்கள். ஸோ இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சப்போர்ட் செய்யக்கூடிய விஷயங்களோ சப்போர்ட் செய்யக்கூடிய நபர்களோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைவார்கள். அதுக்கு அடுத்த நிலைமையாக என்ன மாறும் அப்படின்னாக்கா, சுயஜாதகம் சரியில்லை என்றால் நீங்கள் ஒரு செப்பரேட் பர்சனாக, யாருடனும் ஒத்து வர முடியாத ஒரு பர்சனாக ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. ஸோ ஆக என்ன செய்யக்கூடாது, எப்படி பார்த்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர போகிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகமும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பு சேரக்கூடிய ஜாதகமும் ஒத்து வருமா என்று பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு திருமணத்தை செய்ய போகிறேன், திருமண காலகட்டமாக இருக்குது. ஸோ கன்னிராசி நபர்கள் முதல் திருமணமோ இரண்டாம் திருமணமோ திருமண விஷயத்தில் ஜாதக ரீதியாக எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னா மட்டும்தான் திருமணம் செய்வது சரியாக இருக்கும். இல்லை என்றால் திருமணத்துக்கு பிற்பாடு அதனை சரிவர டிராவல் பண்ண முடியாது திருமண வாழ்க்கையில். அடுத்ததாக 5 மற்றும் 6 கூடிய கிரகமாக இருக்குது. அப்போது உங்களோட பிள்ளைகள் அவர்கள் அவரவர்களுடைய விஷயத்தில் என்ன வேணாலும் முடிவெடுத்து எப்படி வேணாலும் வாழ ஆரம்பிப்பார்கள். அது உங்களுக்கு ஃபேவரா ஃபேவர் இல்லையாங்கிறது புரிஞ்சு கொள்ள முடியாது, பேசியும் தீர்க்க முடியாது. ஸோ உங்களோட பிள்ளைகள் வாரிசுகள் அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அவரவர் முடிவு எடுத்து அவங்கவுங்க எப்படி வேணா இருக்கலாம். அப்படி ஒரு சுச்சுவேஷனை அவங்க உருவாயிடுவாங்க. இதுக்கு மேற்பட உங்களுடைய கண்ட்ரோலோ, உங்களுடைய கட்டுப்பாடோ, இல்லை உங்களுடைய ஆலோசனையோ, உங்களுடைய புத்திசாலித்தனமோ இது எதுவுமே உங்களுடைய பிள்ளைகளோட விஷயத்தில் எடுபடாது. அவர்கள் அவர்கள் போக்கில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ உங்களுடைய பணி, உங்களுடைய தேவைகள் சனி பெயர்ச்சி பிற்பாடு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சனியினால் இன்னொரு மிக முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், ஜென்ம ராசியை பார்க்கும். அங்கேருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும். 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்போது 4 ஜென்ம ராசி 9 இந்த இடத்துல பார்வையின் மூலியமாக பார்க்க போகுது. இப்போ மூன்றாம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களோட தந்தை விஷயத்தில் பெரிய பிரச்சனையாக மாறும். சின்ன சின்ன தவறுகள் எல்லாமே உங்களோட தந்தை குத்தி காட்டி குத்தி காட்டி பேச ஆரம்பிப்பார் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. அதே சமயம் தந்தையோட விஷயங்களும் உங்களுக்கும் சின்ன சின்ன விஷயத்துல இது வரைக்கும் கருத்து மோதல்கள்லாம் வேறு மாதிரியா இருந்தால் கூட இதுக்கு மேற்பட்டு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கருத்து மோதல்கள் நிறையா டெய்லி ஒவ்வொன்றா வந்துட்டு போயிட்டுருக்கும். அது உங்களுக்கும் தந்தையோட விஷயத்துக்கும் கேப் விட ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட பெயர், கன்னிராசி நபர்கள் உங்களுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள போராடுற மாதிரியா இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஜென்ம ராசியை பார்க்குது. ஏற்கனவே கேது இருக்குது, அடுத்த வருஷம் ராகு கேது பிரச்சனை நடக்க போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஜென்ம ராசியை சனி பார்க்குற இந்த காலகட்டங்கள், அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேக்ரவுண்ட், கன்னிராசி நபர்களுடைய பேக்ரவுண்ட் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஏற்கனவே அப்படிதான் இருக்குது, ஏற்கனவே ஒன்றும் கிடையாது. இதுக்கு மேற்பட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அது பிரச்சனை இல்லை, இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையே இல்லையா? அப்போது கன்னிராசி நபர்களுடைய பின்புல அமைப்புகள் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சில தொய்வு நிலைகள் வரும். ஸோ உங்களை பார்த்துக்கிறதுக்கோ சமாளிக்கிறதுக்கோ பழகிறதுக்கோ அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வெளி உலகத்துக்கு என்ன தெரியும்னாக்கா நீங்கள் ரொம்ப பலகீனமாக இருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வந்துடும் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. இது ஆரோக்கியத்தை ரீதியாகவோ இல்லை மனசு ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் வெளியில் வந்துடும். அடுத்தது 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ இருக்கிற வசிப்பு இடத்துல நீங்கள் ஒரு பெரிய பங்களாவில் இருந்தால் கூட ஒரு சின்ன லெவலில் போய் முடங்குற மாதிரி வரும். புரியுதுங்களா? ஸோ சனியின் பார்வை ஏன் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் மாறுதலாக பலனாக இருக்குன்னாக்கா, சனியின் பார்வை எல்லாமே சுருக்கக்கூடியது. அந்த வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி, இதெல்லாம் சுருக்கம். சனியின் பார்வையே தீய பார்வை தான். தீமையை எப்போதுமே டெவலப் ஆக்காது, சுருக்கும். சனியின் பார்வை ஒரு விஷயத்தை அடித்து உடச்சி சுருக்க ஆரம்பிக்கும். அப்போ 4ஆம் இடத்த சொத்து, சுகம், கல்வி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கறதுனால உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, சொத்து, வீடு, வசிக்கிற இடம், தூங்குற இடம், இது எல்லாமே சின்ன லெவலில் போய் ஒரு மூலையில் முடங்குற மாதிரி இருக்கும். சொந்த வீட்டிலே இருந்தால் கூட இந்த கன்னிராசி நபர்கள் யாரு கூடயும் டச் இல்லாமல் ஒரு இடத்துல போய் தான் உண்டு வேலை உண்டு நேரத்தோடு சாப்பிட்டுட்டு இல்லை சாப்பிடாமையோ போய் அந்த இடத்துல போய் அரெஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த கலகலப்பாக ஃப்ரீயாக வந்து ஹாலில் உட்காந்து பேசுகிற விஷயம்லாம் இருக்காது. இதுக்கு மேற்பட்டு சின்ன லெவலில் அப்படி ஒதுக்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் கல்வி படிப்பு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நிறைய படிக்கிற மாதிரி ஆகிடும். இதுக்கு மேற்பட்டு அசால்ட்டாக இது வரைக்கும் இருந்தால் கூட, வந்தது போனது அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தால் கூட, இதுக்கு மேற்பட்டு கன்னிராசி நபர்கள் ஒரு 10 மார்க் எடுக்குன்னா கூட அதிகமாக படிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரே கேள்வி அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். கேர்ஃபுல்லாக இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னாக்கா அது வந்து கோட்டை விடுற மாதிரி இருக்கும். படிப்பு விஷயத்தில் கவனம். ஸோ எந்த நிலைமையில் நீங்கள் படிப்பு விஷயத்தில் கல்வியில் இருக்கீங்களோ பார்த்துக்கணும். இன்னும் சொல்லப்போனால் உயர்நிலை கல்வியில் இருக்கக்கூடியவங்க தான் அதிக கவனமாக இருக்கணும். உயர்நிலை அடிப்படையில் ஒரு பட்டங்களை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சனியின் பார்வை கல்வி விஷயத்தில் சில தடைகளை ஏற்படுத்தும், மறதிகளை ஏற்படும். கடைசி நேரத்தில் ஏதாச்சும் கை கொடுக்காம லாஸ் ஆகும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். படிப்பு விஷயத்தில் உயர்நிலை படிப்பு, மேல்நிலை படிப்புகளில் கொஞ்சம் கேர்ஃபுல் தேவை அப்படிங்கிறது சனியின் பயிற்சியின் மூலியமாக கொடுக்கக்கூடிய பலன். ஃபைனலாக இந்த சனி 7ல் வர்றதுனால மாரக அடிப்படையில் சில கண்டங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அப்படி கண்டங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையற்ற விஷயங்களில் போய் மூக்க நுழைச்சி எமோஷனல் ஆகி கத்தி கூப்பாடு போட்டு நெஞ்சு வலி, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. இதில் தான் சனி பிரச்சனை கொடுக்கும். ஹெவியாக போய் நீங்கள் சவுண்டு கொடுத்து சண்டை போட்டு எமோஷனல் ஆகி பிபி, பிளட் ப்ரெஷர், ஹார்ட் பிரச்சனை, எமோஷனல் அதிகமாகி போய் அழுது கிழுது ஏதாச்சும் புலம்பி இந்த மாதிரி பஞ்சாயத்தில் போய் மாட்டி அதில் ஏதாச்சும் ப்ராப்ளத்தை கொண்டாந்து கொடுப்பது தான் சனி. கொஞ்சம் கேர்ஃபுல்.